ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இப்போ நம்மள நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ இப்போது தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்ம கேரளாவுக்கு போகிறோம், இல்லை மும்பை போகிறோம், மகாராஷ்டிரா, ஆந்திரா, இப்படி எங்கேயோ வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய நேரங்களில் நம்ம அந்த ஊரில் போயிட்டு இருக்கிறப்போ, அந்த ஊரில் நின்றுட்டு இருக்கிறப்போ ஒரு டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு வண்டியை பார்த்தாலோ இல்லை கேஎல் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு வண்டியை பார்த்தாலோ நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நம்மளுடைய உறவுக்காரங்க யாரையோ பார்த்த மாதிரி, நமக்கு தெரிஞ்சவங்க யாரையோ பார்த்த மாதிரி ஒரு உணர்வு வரும். அது எல்லாருக்குமே வரும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம இப்போ சென்னையில் இருக்கிறோம்னு வைங்களேன், ஒரு TN 74, 75 இந்த மாதிரிலாம் வண்டிகளை பார்க்குறப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நமக்கு எனக்கு ஆப்வியஸ்லி தோணும், அது எல்லாருக்குமே தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சில நாட்கள் முன்னாடி ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஒரு நாள் ஒரு அண்ணாவை வந்துட்டு நான் ஒரு வெளியூரில் வச்சு நான் ஒரு அண்ணாவை பார்க்குறேன். அவர்கிட்ட நான் பேர் கேட்டுக்கல, ஒன்றுமே இல்லை. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த அண்ணா வந்துட்டு தக்கலையில் வந்துட்டு டாக்ஸி ஸ்டாண்டில் டாக்ஸி, அவருடைய ஓன் டாக்ஸியா இல்லை அவர் வாடகைக்கு அவர் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரா அது எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த அண்ணா வந்துட்டு டாக்ஸி ஸ்டாண்டில் நான் நிறைய நாள் அவரை பார்த்துருக்கேன். ஏன் நான் டாக்ஸி ஸ்டாண்டு சொல்கிறேன் அப்படின்னா, என்னோட சித்தப்பா, அம்மாவோட தங்கச்சியோட ஹஸ்பண்டு, என் சித்தப்பா, அவர் தவறிட்டார், இப்போ இல்லை. அவர் வந்துட்டு டாக்ஸி ஓட்டிகிட்டு இருந்தவர். ஸோ என்னுடைய சின்ன நாட்கள், குழந்தை பருவம்னா ஒரு 10 வயசுக்கு பிறகு அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்ல எல்லாம் வந்துட்டு நான் தக்கலை பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நான் சித்தி வீட்டுக்கு வரக்கூடிய நேரங்கள்லாம் சித்தப்பா அதில் நின்றுட்டு இருப்பார். அதில் இல்லைனாலும் நம்ம சித்தப்பா இந்த இடத்துல தானே நின்றுட்டு இருப்பார் அப்படின்னு நம்ம தேடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் வந்துட்டு அந்த இடத்த நான் பார்க்கறது வழக்கம். காலப்போக்கில் வந்துட்டு அவர் தவறுனதுக்கு பிறகும் நம்ம பார்ப்போம். ஸோ அப்பெல்லாம் வந்துட்டு நான் இந்த வெளியூர்ல பார்த்த இந்த அண்ணாவை நான் அந்த இடங்கள்ல நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஒரு வாரம் சிரிச்சது கூட, நானும் அவரோ ஒரு தடவை மாறி மாறி சிரிச்சது கூட கிடையாது. அந்த அளவுக்கு நான் ரொம்பவே வந்துட்டு எனக்கு பரிச்சயமான ஒரு முகம் அவருடைய ஃபேஸ். அவரை சமீபத்தில் ஒரு போன வருஷம் கடைசின்னு நினைக்கிறேன், வேற ஒரு வெளியூர்ல பார்க்குறேன். பார்த்துட்டு அவருமே என்னை பார்த்தோன்னே சிரிச்சாரு. என்னன்னா, ஒரு ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவர் அங்கே வராரு, வண்டியை ஓரம் கட்டிட்டு அவர் அங்கே வராரு. வந்துட்டு அவரும் உட்கார்றாரு. நான் கை கழுவிட்டு திரும்ப வரக்கூடிய நேரத்தில் நான் அவரை பார்க்குறேன். அண்ணா என்ன இங்கே அப்படின்னு கேட்குறேன். அவருமே வந்துட்டு முன்னாடி பேசுனதில்லை, வச்சதில்லை, அது எதுவுமே இல்லை. தம்பி எப்படா இருக்கா, என்ன இங்கே அப்படின்னு கேட்டார். நான் ரொம்ப ரொம்ப பாசமாக, ரொம்ப ரொம்ப பழக்கமான ஒருத்தங்க எப்படி பேசிக்குவாங்களோ அந்த மாதிரி பேசிக்கிட்டாப்புல.
அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் டைமாக நான் அவரை பார்த்தது, பேசுனது எல்லாமே அதுதான். சாரி, ஃபர்ஸ்ட் டைமாக பேசுனது அதுதான். பார்த்தது நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் அவரை ரொம்ப நாள் பார்த்ததில்ல. மறுபடியும் நான் டாக்ஸி ஸ்டாண்டுக்கு பக்கமாக வரப்பெல்லாம் அவரை நான் பார்ப்பேன், நிற்கிறாரா அப்படின்னு பார்ப்பேன். நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் பஸ் ஸ்டாண்டு வேலை நடக்குது அப்படி இப்படின்றதுனால டாக்ஸி ஸ்டாண்ட் இங்கேருந்து வேறு இடத்துக்கு மாறிடுச்சு, பஸ் அங்கே நிற்க பஸ் இங்கே மாறிடுச்சு, அப்படி இப்படின்னு நிறைய குளறுபடிகள், குழப்பங்கள் தக்கலை பஸ் ஸ்டாண்டு அந்த ஏரியாவில் இப்போவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்துட்டு தான் இருக்குதுன்னா புதுசாக வரவங்களுக்கு வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனோமா, பஸ் ஏறணுமா போனோமா அப்படின்றது தெரியாது. நாகர்கோவில் போனால் ஒரு இடத்துல நிற்கணும், மார்த்தாண்டம் தக்கலை போகணும், மார்த்தாண்டம் டு ட்ரிவாண்ட்ரம் இந்த மாதிரி ஏரியாவுக்கு போனால் ஒரு இடத்துல நிற்கணும், மண்டே மார்க்கெட் ஒரு இடத்துல நிற்கணும், குலசேகரம் போனால் ஒரு இடத்துல நிற்கணும். இந்த மாதிரி குழப்பங்கள் புதுசாக வரவங்களுக்கு இருக்கும். அதனால இந்த டாக்ஸி ஸ்டாண்டெல்லாம் அங்கேருந்து மாறி வேற இடத்துக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாள் மார்க்கெட் ரோடு அந்த ஏரியாவில் வந்துட்டு ஒய்ஃப் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்கள கூப்பிட்றதுக்காக நான் பைக்கில் அங்கே நின்றுட்டுருக்கேன். அங்கே வந்து ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர், அதில் வந்துட்டு இந்த அண்ணாவோட ஃபோட்டோ போட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போட்டிருக்காங்க. குபேரன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி அன்னைக்கு கூட நான் அவர்கிட்ட பேர் கேட்டதோ எதுவுமே கிடையாது. பேர் எனக்கு தெரியவும் செய்யாது. எனக்கு உண்மையில ரொம்ப வருத்தமாக போச்சு. இத்தனையும் வருஷங்கள் நான் அவரை பார்த்துருக்கேன், பேசுனது கிடையாது. ஒரு நாள் தான் பேசியிருக்கேன். பேசி கொஞ்ச நாள்ல அவர் அதுக்கப்புறமா அவர் எங்கேன்றது எதுவுமே எனக்கு தெரியாது. சுத்தமாக, சாரி, மைக் ஆனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். சுத்தமாக என்னன்னே தெரியல எனக்கு. ஒரு மாதிரி ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா யார்கிட்டையும் கேட்குற மாதிரியும் எனக்கு அன்றைக்கி மனநிலை இல்லை. என்னாச்சு, எப்படி இறந்தார் அப்படின்னு கேட்குறதுக்கும் ஒரு இல்லை. ஒய்ஃப் வந்துட்டாங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அவங்கக்கிட்டே நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு இவரை தெரியும், இறந்துட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்புறமா என்னுடைய மைண்டு ஃபுல்லாக ட்வின்ஸாக இருக்க மாட்டாங்களா இவங்க, அதில் இன்னொருத்தர் இவர் இறந்துருக்க மாட்டாங்க, இப்படிலாம் நமக்கு யோசிக்க தோணும் தெரியுமா? நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வந்துட்டு வரக்கூடிய ஒரு இயல்பு. எனக்கும் அன்னைக்கு அப்படிலாம் தான் தோணுச்சு. அதுக்கப்புறமா காலங்கள் போக போக எல்லாமே நம்மளை விட்டு போயிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி போயிடுச்சு, ஞாபகத்தில் இல்லை. அடுத்தடுத்த வேலைகள் அப்படின்னு நம்ம ஓட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே அப்படியே போவோம். எனக்கு வந்துட்டு எப்பவுமே இப்போ ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணுறோம் அப்படின்னா, அயன் பண்ணுறப்போ நம்ம ஒரு பேப்பரை வச்சு மடிக்கிறது வழக்கம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு பேப்பர் என் கையில் கிடச்சிது. இதை பாருங்கள், அது உங்களுக்கு இப்படி காட்டினா தெரியாது அப்படின்னா நான் ஆப்போசிட்டில் காட்டுறேன், ஒரே நிமிஷம்.
தெரியுதுல்ல உங்களுக்கு? மது போதையில் ஓட்டியதால் நடவடிக்கை. வேனை போலீசார் பறிமுதல் செய்ததால் விஷம் குடித்து டிரைவர் தற்கொலை. தக்கலை அருகே சோகம். குபேரன். பார்த்தீங்களா? இந்த பேப்பர் வந்துட்டு என் கையில் கிடைக்குது. அது நம்ம யார்கிட்டையும் விசாரிக்கல, இல்லை அவரை பற்றின விஷயங்கள் கேட்கல, எதுவுமே இல்லை. ஆனால் காலப்போக்கில் அவருடைய ஒரு நியூஸு என் கையில் நியூஸ் பேப்பர் வழியாக எனக்கு தெரியுது. அவருக்கு என்ன ஆச்சு, எதனால் இறந்தாரு, எப்படி இறந்தாரு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கையில் வந்து சேருது. எனக்கு அன்னைக்கு ஏதோ சில விஷயங்கள்லாம் யோசிக்க தோணுச்சு. இப்போ நம்ம ஒரு படம் பார்க்குறோம்னு வைங்களேன், படத்தில் இந்த மாதிரி ஒரு சீன் வந்தது அப்படின்னா, படமாக இருக்கட்டும் சீரியலாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் ஒரு சீன் வந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளே சொல்லுவோம், என்னடா லாஜிக் இல்லாமல் ஒருத்தன் யோசிச்சானா, ஒருத்தன் இது பண்ணானா, ஒருத்தன் பார்த்தானா, பேசினானா, திடீர்னு இறந்து போயிட்டாராம், அவருடைய நியூஸ் இவர் வந்து கைக்கு வந்துருச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஜிக் இல்லாத மாதிரியெல்லாம் பேசுவோம். கண்டிப்பாக பேசுவோம். அது எப்படிங்க இந்த மாதிரி கைக்கே வந்து சேரும்? ஆனால் எனக்கு இந்த விஷயம் வந்துட்டு எனக்கு பயங்கரமாக எனக்கு கண் கலங்கிடுச்சு அன்னைக்கு. அதை பார்த்த உடனே. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லாதனால நான் கொஞ்சம் அந்த பேப்பரை பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். அதை இன்னைக்கு தான் எடுத்து நான் அதை வீடியோவாக எடுக்கிறேன். உண்மையிலேயே மனசை வந்துட்டு ரொம்ப காயப்படுத்தின ஒரு விஷயம் இது. இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம்லையா இருக்கட்டும், இல்லை நேரில் பழகினவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே நாம் பெருசாக யாரையும் தேடுறதில்லை. என்ன ஆனாங்கன்றதே நமக்கு தெரியறதில்லை. நிறைய பேர் நமக்குன்னு ஒரு சுருங்கின ஒரு சர்க்கிளில் என்ன நடந்தாலும் நமக்கு தெரியுது. அதை தாண்டி கொஞ்சம் வைடாக பார்த்தோம் அப்படின்னா, என்கிட்டலாம் ஆரம்பத்தில் ஃபேஸ்புக்கிலலாம் ஃப்ரெண்டாக இருந்தவங்க, பழகினவங்கெல்லாம் இப்போ காண்டாக்டில் இல்லாதவங்கலாம் இருக்காங்க. பட் அவங்கள காண்டாக்ட் பண்ணவே முடியல. அது என்ன ஆச்சு, என்ன ஆனாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ இது எதுக்காக நான் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த லாஜிக் அப்படிங்கிற விஷயம்தான். சினிமாவில் லாஜிக் இல்லைன்னா நம்ம நிறைய பேசுவோம். இப்படியெல்லாம் தான் லாஜிக் வருது இல்லையா? யாரையுமே வாழ்க்கையிலேருந்து நம்மளை தேடி வர ஒரு அன்பாக இருக்கட்டும், இல்லை நாம் தேடி போகிற அன்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமான ஒரு நட்பு அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு எதையும் கண்டுக்காமல் இருந்துடாதீங்க. எதுக்குமே ஒரு வேல்யூ கொடுங்க. என்ன சொல்கிறது, நட்பு அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா உறவை விடவையுமே ஒரு படி மேலே, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகக்கூடிய ஒரு நட்புன்றது அதுக்கு மேலே தான். சரியா? எனிவே 10 நிமிஷம் இந்த வீடியோவை கேட்ட உங்கள் எல்லாருக்குமே thank you so much. Bye.